ஏம்மா, நான் அரவிந்த் சாமி கூட போய் விளையாட போறேன்.
பயலுக கூடயே விளையாடுதா. இவளுக்கு பொட்ட பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஸே இல்ல போல. சின்ன பிள்ளை தானக்கா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அரவிந்த் சாமி சில நேரம் அடிச்சு அடிச்சு விட்டுருதான். அன்னைக்கெல்லாம் இவ குடுமிய பிடிச்சு பிச்சு இருக்கான். சின்ன பிள்ளைகள் அப்படிதான்க்கா இருக்கும்.
ஏம்மா, நான் போகணும்.
போ, மதியத்துக்கு வந்துரு. மதியம் காமாட்சி பாட்டி மட்டன் குழம்பு வச்சிருக்காவ, சாப்பிட வந்துரு. அங்க என்னத்தி சாம்பார தின்றாத.
ஆ சரிம்மா.
யாருட்டி யாருக்கு பாட்டி?
ஏம்மா அவளுக்கு நீங்க பாட்டி தானே, அதான் சொன்னேன்.
நானாட்டி அந்த பிள்ளைக்கு பாட்டி? அதுவும் மூஞ்சி பாரு, என் பேரனுக்கு மட்டும் தான் நான் பாட்டி.
ஏம்மா, எனக்கு இப்படி பிசாசு மாதிரி பாட்டி வேண்டாம்.
எப்படி எடுத்தறிஞ்சு பேசுது பாரு, அரை அடி உயரம் இருந்துகிட்டு.
சீப்பா.
சின்ன பிள்ளைகள் மனசுல விஷத்தை விதைக்காதீங்க. உங்களாலதான் அவ இப்படியெல்லாம் பேசுதா. குழம்பு என்ன ஆச்சு? இன்னுமா கொதிக்கி நேரத்தோடி வீட்டு ஆளுகளுக்கு சாப்பாட போடுங்கம்மா.
ரொம்ப கொடுத்து வச்ச மாதிரி கேட்க, இன்னைக்கு என் புருஷன் வரட்டும்.
எவ்வளவு முனிசு கல்யாணம் ஆன பிறகு சினிமா கூட்டு போனானா உன் புருஷன்? இல்லக்கா, இனிமேல் தான் போனோம்.
என்ன என்ன பண்ணுதியோ ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா? காமாட்சி சாப்பாடு ரெடியாட்டி.
குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு.
மர்மோலே பசிக்குதோ? நான் வேணா கடையில் பிரியாணி வாங்கிட்டு வரவா?
பரவாயில்ல இருக்கட்டும் மாமா.
என்ன உமா, இங்க வந்து ஒரு சுத்து பெருத்த மாதிரி இருக்க.
ஓசி சாப்பாடெல்லாம் அவ வீட்டுல கஞ்சி கூழும் குடிச்சிட்டு இங்க ஒரே பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, குழம்பு, கறி, கூட்டு.
எம்மா நாங்க ஒன்றும் பிச்சை எடுக்கலம்மா. எங்க வீட்டுலயும் உண்டு. புதன்கிழமை மீன் குழம்பு, சனிக்கிழமை சிக்கன் குழம்பு, ஞாயிற்றுக்கிழமை மட்டன் குழம்பு. ரொம்ப பேசாதுங்க.
அவ அப்படிதான் பேசுவா உமா. நீ சாப்பிட்டியா?
தலைவர் தலைவர் தான். அவரு குணம் எந்த நாய்க்குமே வராதுப்பா. தங்கமான மனுஷன். இல்ல தலைவரே, குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்காமே.
ஏங்க இவ எதுக்கு நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கா? புருஷன் வீட்டுக்கு போக வேண்டியதானே. நாய் இங்க அவ பிள்ளை எடுத்தறிஞ்சு பேசுது. இது வீடா சத்திரமா ஒவ்வொருத்தரையா கூட்டு கொண்டு வந்து வைக்கிறதுக்கு?
ஏட்டி மருமவ ஒத்தையில தானே இருக்கு, அவ துணைக்கு வந்திருக்கான்னு சொல்லுதால்ல, பேசாம இரிய. எப்படித்தான் வீட்டுக்கு வந்தவளை வெளியே போங்கன்னு சொல்லதுக்கு வாய் வருதோமா சை.
பொங்கி போடுறது நான்லாம், எனக்குலாம் அந்த சங்கடம் தெரியும்.
ஆமா, இவ சமையல் அப்படியே தின்னுட்டாலும் அப்படியே மெய் மறந்து போயிருவான். வெறும் கரை தண்ணி கரைசலை வச்சுக்கிட்டு வாயை பாரு. மருமோளே, நான் கொஞ்ச நேரம் உறங்கிட்டு அப்புறம் தான் சாப்பிடுவேன்னு, நீங்க எல்லாம் சாப்பிட்ருங்க.
ஆ சரி மாமா.
சிவா எதுவும் போன் போட்டானா? எப்போ வாரானா?
இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு சொன்னாங்க.
சரி சரி, பையன் பையன் வேலையை முடிச்சுட்டு வரட்டும். உமா நல்லா சாப்பிடுமா.
தலைவர் நல்ல மனுஷன்.
டாக்டர் இன்னும் வரல. அது வரைக்கும் இந்த சேர்ல கொஞ்சம் உட்கார்ந்து பார்ப்போம். டாக்டர் சேர்ல உட்கார்றதே ஒரு தனி கெத்து தான். என்ன செய்ய, நம்ம தான் படிக்காம ஆயிட்டோம் இப்படி.
காத்தவராயன், காத்தவராயன்,
மேடம், உங்களை ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காரு. வராதீங்க மேடம்.
காத்தவராயன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒர்க்குக்கு வரல. நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்க வந்திருக்கேன்.
ஏன்ட்ட கெல்பா? என்னது மேடம்?
நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி ஒருத்தர் வருவார்ல, மகாராஜன், அவருடைய நம்பர் கொஞ்சம் தர முடியுமா? கண்டிப்பாக ரிசப்ஷனில் இருக்கும், கொஞ்சம் வாங்கி தாங்களேன்.
நீங்க ஆஸ்பத்திரிக்கும் வரக்கூடாது, இங்க இருந்து எந்த டீட்டெயிலும் எடுக்கக்கூடாது. உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னைய கொன்னு போடுவாரு.
காத்தவராயன், எனக்காக இந்த ஒரு சின்ன உதவி கூட செய்ய மாட்டீங்களா?
இல்ல மேடம், அவரு ரொம்ப கோபப்படுவாரு.
ப்ளீஸ், கொஞ்சம் அவசரம், எடுத்து கொடுக்க முடியுமா?
நான் ரொம்ப நேர்மையா இருப்பேன் மேடம், என்ன விட்டுருங்கோ.
சரி காத்தவராயன், நீ அப்பா சீட்டில் உட்காந்ததையும் நான் அப்பாட்ட சொல்லி கொடுக்கேன்.
ஐயோ வேண்டாம் மேடம், இந்த நம்பர் எடுத்துட்டு வாரேன் மேடம்.
கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க.
என்ன மேடம் இந்த அளவுக்கு இறங்கிட்டாவோ?
மகாராஜன் கிட்ட ஹெல்ப் கேட்கணும். எனக்கு இந்த ஊர் பழக்கம் இல்லை. அதனால அவர்கிட்ட கேட்டு ஏதாவது ஒரு சின்ன கிளினிக் ஆரம்பிக்கணும்.
மேடம், அது பேப்பரையும் கிழிச்சிட்டு வந்துட்டேன் மேடம்.
ரொம்ப நல்லதாக போச்சு, கொடுங்க.
இந்தாங்க மேடம். நான் ஒரு சீட்ல உட்காந்தது போட்டு விட்றாதீங்க மேடம்.
இல்லை இல்லை, சொல்ல மாட்டேன். சரி, நான் போயிட்டாரேன். ஐயோ, இதில் அவர் நம்பரே கொடுக்கல, அவருடைய அட்ரஸ் மட்டும்தான் இருக்கு. சரி பரவாயில்ல, வீட்டில் போய் பார்ப்போம்.
அப்பாவும் பொண்ணும் போட்டுட்டு ஏன் மண்டைய உருட்டுகாவளே.
வடிவு, ட்ரெஸ் எல்லாம் பழசா போயிட்டு ஒரு 12,000 ரூபா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் புது துணி வாங்கிடுவேன்.
புது துணி உடுத்திட்டு எங்க போக போறீரு?
எங்கேயும் போகலை, இந்த தோட்டத்துக்கு போவேன், அப்புறம் வேற எங்கே போவேன், சும்மா வாக்கிங் போவேன். நாலு ஆளுவும் பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்டைலாக இருந்தால் தான் நம்ம அழகு.
வீட்டுல இருக்கிறதுக்கு இந்த துணி போதும். நானே பல வருஷமா இந்த ப்ளூ கவுன் தான் போட்டுட்டு இருக்கேன். இவருக்கு என்ன வந்திருக்கு? எப்ப எங்க போற?
சித்தி சும்மா வெளியே போயிட்டாரு.
அதெல்லாம் முடியாது. ஒரு சேர் எடுத்து போட்டு இங்க உட்காரு. செம்ம வெளியே வெளியே ஓடிட்டு இருக்க, போ.
சரி, சேர் எடுத்துட்டு வாரேன். இந்தானே சேரு. இல்லை, நீ எங்க இருந்து வர? நான் அங்கதான் நின்றுட்டு இருந்தேன். இந்தா. சித்தி, இவன் எதுவும் வேலை வெட்டிக்கெல்லாம் போலையா? வீட்லயே கிடக்கான்.
அது எதுக்கு போகணும்? வீட்லயே சுத்திக்கிட்டு திரியணும்ல. பொண்டாட்டி காலேஜ் விடவும் கூட்டு வரவும் அந்த பிள்ளை கூட சம்பாதிக்கி, இவன் வீட்லயே கிடக்கான்.
எம்மா, என்ன ஓவரா பேசிட்டு இருக்க?
ஆமா, வெளிநாட்டுல இருந்தா சரி. இப்ப கல்யாணம் ஆச்சு. இப்ப ஏதாட்டும் வேலைக்கு போலாம்ல, இல்ல ஏதோ ஒரு கடை கடை வச்சு இருக்கலாம்ல. இப்படி வீட்டுல கிடக்கிறது நல்லாவா இருக்கு?
தம்பி, நம்ம ரெண்டோரும் ஏதாவது ஒரு கடை வைப்போம் தம்பி. நான் யோசிச்சு சொல்றேன் சரியா? ரெண்டோரும் பார்ட்னரா இருப்போம். ஆ சரிண்ணே.
அப்படி ஏதாட்டும் அறிவோட பண்ணுங்கப்பா. சீக்கிரம் சம்பாதிக்கிற காலத்துலயும் சம்பாதிச்சு முடிச்சு நாளைக்கு பிள்ளைய பிள்ளை குட்டின்னு வந்துட்டுன்னா அது இவளுக்கு சேர்த்த கேண்டாமா? ஆ.
ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான்.
எப்ப என்னையும் பார்ட்னரா சேர்த்துக்கிடுவீங்களாப்பா? மூணு பேரா இருப்போம், நானும் கடையில் உட்கார்ந்துக்கிடுவேன்.
<laughs> நீங்க பார்ட்னர்லாம் வேண்டாம், ஆனா நீங்களும் பாத்துக்கிடுங்க.
இவரெல்லாம் சேர்க்காதப்பா, வர கஸ்டமரையும் விரட்டி விட்டுருவாரு. இவர் சும்மா வலிவா இருப்பா, சரியான பிளே பாய். ஒருத்தியே விட மாட்டாரு. சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் விடவே மாட்டாரு. வேண்டாம்.
என்னை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க நீ.
உண்மையை சொன்னேன்.
எந்த வீட்டு அட்ரஸ் தான் போட்டிருந்தது, கரெக்டானு தெரியலையே. சரி உள்ள போயிருவோம். எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா? என்ன யாருமே பேச மாட்டேக்காங்க, போயிட வேண்டியதான். எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா?
அட இனியால் வாங்க. எப்படி எங்க வீட்டை கண்டுபிடிச்சீங்க?
இது யாரு புது வரவு?
ஹாஸ்பிட்டல்ல இருந்துச்சு, ரெஜிஸ்டர்ல எடுத்துட்டு வந்தேன். உங்களை பார்க்கறதுக்கு அவசரமா வந்தேன்.
ஐயோ டாக்டர் மேடம், ஒரு ஃபோன் பண்ணி இருந்திருக்கலாமே. எப்படி கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்களே, வழி தெரிஞ்சிருக்காதே.
வழி கேட்டு கேட்டு வந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க.
இவங்க உங்க பாட்டி தாத்தாவா? பாட்டி தாத்தா வணக்கம்.
இல்ல இல்ல, இவங்க வந்து எங்க சித்தப்பா சித்தியும். இந்த ஆரியாவுக்கு அம்மா அப்பா, எங்க அப்பாவும் எங்க சித்தப்பாவும் கூட பிறந்தவங்க. வாங்க உட்காருங்க உட்காருங்க டாக்டர் மேடம். எல்லாம் என்ன உன்னை தேடி வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கு. சும்மா இல்ல முட்டைக்கண்ணா, வாங்க கண்ணு தான் முட்டைக்கண்ணு. எப்பா தள்ளி உட்காரு. ஆ சொல்லுங்க டாக்டர் மேடம். சித்தி, இவங்க நம்ம உருண்டை மண்டை டாக்டர் இருக்காங்களா, அவங்க பொண்ணு. நல்ல டாக்டர், வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஓ அந்த டாக்டரா? நம்ம ஆரியாவை கூட குணப்படுத்தி விட்டாவல. நாங்களே நேர்ல பார்த்து நன்றி சொல்லணும்னு நினைச்சோமா, பீஸ் கூட வாங்க மாட்டேன்ட்டியாமே. அருமையான பிள்ளையா இருக்க. இந்த காலத்துல யார் அப்படி இருப்பாவோ? உங்க அப்பாலாம் தொட்டதுக்கு 200 300 வாங்குவாரு.
<laughs> எங்க போனாலும் எங்க அப்பாவை பத்தி தான் கம்ப்ளைண்ட் வருது.
ஆனா நீ நல்ல பிள்ளைமா, அருமையான பிள்ளையா இருக்க, அழகா இருக்கிய லட்டு மாதிரி. வெளிநாட்டுக்காரியாமா நீ?
சித்தி, உருண்டை மண்டை டாக்டர் என்ன வெளிநாட்டுக்காரரா? அவங்க நம்ம நாட்டுக்கார பிள்ளைதான்.
நல்ல வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு மைதா மாவு கணக்கா இருக்கா. ஆமா வெளிநாட்டு பிள்ளை நினைச்சேன், அழகா இருக்காளே.
ஐயோ ஆண்டி சும்மா இருங்க.
உண்மையை தானம்மா சொன்னேன்.
ஆ சொல்லுங்க இனியால் மேடம்.
கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ, உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, அதான் உங்களை தேடி வந்துட்டேன்.
ஆ பரவாயில்ல, வாங்க நம்ம வெளியே போய் பேசுவோம்.
ஆண்டி அங்கிள், நான் கொஞ்சம் வெளியே பேசிட்டு வரேன்.
ஆ தெரியுமா தெரியுமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகாராஜன் வந்து எல்லா பிள்ளைகளையும் அக்கா தங்கச்சியா தான் நினைப்பான். அப்ப இந்த பிள்ளைய தங்கச்சின்னு தான் நினைப்பான். அப்ப தங்கச்சின்னே சொல்லுவோம். மகாராஜா போப்பா, தங்கச்சிகிட்ட போய் வெளியே போய் என்னன்னு பேசிட்டு வா.
தங்கச்சிலாம் இல்லை, அவங்க எனக்கு ஃப்ரெண்டு தான், சும்மா இருங்க.
ஏன் தங்கச்சி என்ன கோவப்படுதான்? ஊருல பிள்ளை போற தங்கச்சிமானே. சரி, நமக்கு என்ன வந்திருக்கு? ஆ சரிப்பா, உன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போய் என்னன்னு கேளு.
ஆ இனியல் வாங்க, வெளியே போய் பேசுவோம்.
பாப்பா காபி டீ எதை குடிக்கியாமா?
இல்லை ஆண்டி, காஃபி டீ எதுவுமே குடிக்கிறது கிடையாது. ஜூஸ் மட்டும் தான் குடிப்பேன். அதுவும் வேண்டாம், இப்போ வயிறு ஃபுல்லாக இருக்கு.
ஆமா, டாக்டர்னா அப்படித்தானே இருப்பாவோ. அதான் நல்ல மூஞ்சி சைனிங் அடிக்கி சைனிங். சரிம்மா, நீங்க போயிட்டாங்க.
ஆ சொல்லுங்க மேடம்.
என்ன யாருமே பேச மாட்டேக்காங்க. போயிட வேண்டியதான். அப்பாவுக்கும் எனக்கு பெரிய சண்டையாயிருச்சு. அவர் இனிமேல் ஹாஸ்பிட்டல் பக்கமே வரக்கூடாதுன்ட்டாரு. நான் நிறைய பேருக்கு ஃப்ரீயாக வைத்தியம் பார்க்குறது அவருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவரே மாதிரி தொட்டதுக்கெல்லாம் என்னால் நிறைய ஃபீஸ் வாங்க முடியாது. அவருடைய இது வேற, என்னோட இது வேற. அவர் என்ன நினைக்கிறாரு, பார்க்குற வேலைக்கு நம்ம ஃபீஸ் வாங்கணும்னு நினைக்கிறாரு. அவர் நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் எனக்கு சின்ன வயசுல இருந்தே நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும், இந்த மெடிசன் படிச்சதே ஏதாவது ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணத்தோடி தான் நான் வளர்ந்தேன். திடீர்னு காசு நிறைய ரூபா வாங்கணுங்கிற எண்ணம் எனக்கு வரல. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே என்னையவே கேட்குறாங்களாம், மேடமை பார்க்கணும் மேடம் பார்க்கணுன்னு. இவருக்கு கொஞ்சம் ஈகோ ப்ராப்ளம் ஆயிருச்சு. மற்றபடி எங்கள் அப்பா அவ்வளோக்கு கெட்டவரே கிடையாது, ரொம்ப நல்லவர். அவர் நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் என்னமோ என் விஷயத்தில் கொஞ்சம் ஈகோ பார்க்காரு.
ஐயோ,
ஹாஸ்பிட்டல் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்னால் வீட்டில் சும்மா முடங்கி கிடக்க முடியாதுல சார். அதனால தான் ஒரு சின்ன கிளினிக்காக பார்த்து என்னால் ஏண்ட உதவியே பண்ணணும். ஃபீஸ் வாங்காமல் கிடையாது, ஆனால் ரொம்ப கம்மியான ஃபீஸ் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த எண்ணத்தோடு தான் நாங்கள் வந்ததே. எனக்கு ஏதாவது கிளினிக் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா மகா சார்?
நீங்க கவலையே விடுங்க இனியால் மேடம், நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் 2 டேஸ்ல ஒரு அழகான கிளினிக் கூட நான் வாரேன். நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்கிடாதீங்க சரியா? காசை பத்தியும் எதுவும் நீங்க ஒரி பண்ணாதீங்க. உங்க அப்பாட்டெல்லாம் எதுவுமே கேட்க வேண்டாம். உங்களுக்கு எல்லாமே நானே ரெடி பண்ணி தரேன்.
ஐயோ அதெல்லாம் இல்லை, என்கிட்ட இருக்குது, பணம் இருக்குது. நீங்கள் என்னங்கிறத மட்டும் சொல்லிடுங்க, நான் வந்து இது பண்ணிக்கிறேன்.
ஆ சரி மேடம். மேடம் உங்க நம்பர்?
ஓ சாரி, நான் நம்பர் கொடுக்க மறந்தே போயிட்டேன். நோட் பண்ணிக்கோங்க. 9992211100.
ஆ நான் மைண்ட்ல ஏத்துக்கிட்டேன். சரி, நான் உங்களுக்கு முடிச்சுட்டு கால் பண்றேன்.
ஆ சரி மகா சார், நான் போயிட்டு வரேன்.
நான் உங்களை கொண்டு விடணுமா?
<laughs> இல்லை இல்லை, நான் என்னோட காரில் தான் வந்தேன், போயிட்டு வரேன்.
ஆ சரி மேடம். பாவம், ரொம்ப நல்ல பொண்ணு.